ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கோவைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, கால் கிலோ கோவக்காய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பூண்டு ரெண்டு பல், கருவேப்பிலை ரெண்டு கொத்து. இது எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துப்போம். தாளிக்கிறதுக்கு சீரகம், கடுகு எண்ணெயில் போட்டு தாளித்து எடுத்துப்போம். தாளித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையுமே வாணலியில் ஒன்றாவே சேர்த்து வதக்கி எடுத்துப்போம். அது கூடவே தண்ணி ஒரு ஆஃப் டம்ளர் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பை சேர்த்துப்போம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடியை போட்டு நல்லா வேக வைப்போம். தண்ணி ஒரு ஆஃப் டம்ளர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி சுகர் பிபி உள்ளவங்களுக்கு மார்னிங் ஃபுட்டாக நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்ததும் அந்த வாசனை போகிற அளவுக்கு சிறிது நேரம் கிளறி விடுவோம். ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இறக்கி பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.